மேடம், ஒரு நாயே பேயே போடி அப்படியெல்லாம் எது ஒன்றா திட்டல மேடம்.
மாமியார் தானே. சரி ரைட், உன் மாமியார் தானே அது.
ஒரு இதுவா கேவலமா பேசும்போது எனக்கு எப்படி மேடம் இருக்க
இருங்கம்மா, நீங்களும் கல்யாணம் பண்ணியிருக்கீங்க.
இது என்ன பிரச்சனைனா, இவங்க அம்மா வந்து பிரசவம் பார்த்துருக்காங்க, அந்த பொண்ணுக்கு ஆக்கி போட்டிருக்காங்க,
தோணாங்க
140 டிகிரி
எல்லாம் என்ன 140 டிகிரி
எங்கள் அம்மாவுக்கு ப்ரெஷரு, சுகரு 180 டிகிரி சுகரு.
சரி, இதெல்லாம் இருக்கானா பார்க்குறாங்க. ஆனால் மனசுக்குள்ள பையன் இப்படி கல்யாணம் பண்ணிட்டானேன்னு ஒரு சின்ன குறை இருக்கு அவங்களுக்கு.
ஆமாம்.
மேடம்?
அதனால அவங்களுக்கு கோவம் வரும்போது அவங்க தப்பா பேசிடுறாங்க.
அவங்க ஜாதியில பார்த்து கல்யாணம் பண்ணிட சொல்லுங்க மேடம், எனக்கு வேண்டாம்
அந்த பொண்ணுக்கு அது ரொம்ப வேதனையா இருக்கு. அது நியாயமே கிடையாது.
மேடம்.
உங்க அம்மாவை சொல்லி நீங்க புரிய வைங்க.
மேடம்
அந்த மாதிரி பேசினா பிடிச்சி உள்ள போடுவாங்க.
மேடம் இல்லை மேடம். மேடம் மேடம் எனக்கு வாழ விருப்பம் இல்லை மேடம். அவங்க ஜாதியில பொண்ணை பார்த்து அவங்களை கட்டி விட சொல்லுங்க மேடம்.
அட லூஸ்,
இது வந்து காலம் புள்ள அவங்க எல்லாம் கூட்டமா சேர்ந்து ஒரு நான் ஒண்டி மேடம், எனக்கு புருஷனும்
3 புள்ளியை பார்த்துட்டு இந்த மாதிரி லூஸா. அட
எனக்கு புரியுது அவளுக்கு எவ்வளோ கஷ்டமா இருக்கும் அதுன்னு.
சரியில்லை, புருஷனும் சரியில்லை,
சரி, அதை விட்டு.
இந்த மாதிரி ஒரு இடத்துல கல்யாணம் பண்ணிட்டு போறது.
எல்லாரும் சேர்ந்து அப்படி சொல்றாங்க மேடம்.